Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் ஐரோப்பாவை தாக்குவாராக இருந்தால் எதிர்கொள்ள ஐரோப்பிய தலைவர்கள் தயாராக இல்லை. முன்னாள் நேட்டோ செயலர் ஆனஸ்போ ராஸ்முசன் கவலை. ஐரோப்பிய தலைவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. தாக்குதல் வருகின்றது. ஆப்பிரிக்காவில் தன்சானியாவில் நடைபெற்ற தேர்தலின் பின்னதாக நடைபெற்ற மோதலில் இதுவரை 700 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தேர்தல் மோசடிகளும் மரணங்களும் உலகத்தை வாட்டி எடுக்கின்றன. இந்தியா அமெரிக்கா இடையே 10 ஆண்டு காலத்திற்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் வருவதாக அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் அறிவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வல்லவர், நல்லவர், தன்னுடைய நண்பர், அவரை வசைப்பது கடினம், ஆனால் வசைப்பதற்கு முயற்சி எடுக்கின்றோம் என்று தென்கொரியாவில் அமெரிக்க அதிபர் தெரிவிப்பு. சீனா மீண்டும் காட்டு தர்பார் உலகத்திற்குள் செல்லாது என்று சீனாவினுடைய பொருளாதார அமைச்சர் தென்கொரியாவில் வைத்து தெரிவிப்பு. காட்டு தர்பார் என்றால் குடியேற்ற நாட்டு காலத்திலே மேற்கு நாடுகள் மற்ற நாடுகளை கைப்பற்றி காட்டு தர்பார் ஒன்றை நடத்தின, அதன் மூலம் சுகபோகம் அனுபவித்தன. இப்பொழுது மறுபடியும் அதே காலத்தை கொண்டு வருவதற்கு ஆசைப்படுகின்றார்கள். சீனா ஒருபோதும் விடாது. இது புதிய அடியாக இருக்கின்றது. இன்று மாலை வரை வந்த முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலரும் இந்நாள் உக்ரைனுடைய ஆலோசகருமாக இருக்கின்ற ஆனஸ்போ ராஸ்முசன் ஐரோப்பிய தலைவர்களில் அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினால் வரும் ஆபத்தை அவர்கள் சீரியஸாக, கடுமையாக, உண்மையாக எதிர்கொள்ளவில்லை. வார்த்தை ஜாலங்களினால் பேசுவதில் கவனம் செலுத்துகின்றார்களே அல்லாமல் செயல் வீரர்களாக இல்லை என்பது அவருடைய குற்றச்சாட்டாகும். பல ஐரோப்பிய தலைவர்களுக்கு தங்களுடைய சொந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனையை தீர்க்க முடியாத காரணத்தினால் ரஷ்ய அதிபரனுடைய தாக்குதல் என்கின்ற ஒரு செய்தியை பேச முடிகின்றதே அல்லாமல் அது பற்றி சிந்திக்கவே அவர்களினால் முடியவில்லை என்பதுதான் அவர்களுடைய வீட்டுக்குள் இருக்கின்ற பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. அதிகமான ஐரோப்பிய தலைவர்களுடைய வீடுகள் வியட்நாம் வீடாக இருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். கடும்போக்கு அரசியல்வாதிகள் பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, போலந்து போன்ற நாடுகளில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த விவகாரத்தை கவனத்தில் எடுக்காமல் தாறுமாறாக எந்தவிதமான பொறுப்பு மற்ற அவர்கள் நடக்கின்ற நடை காரணத்தினால் அந்த நாடுகளினுடைய அரசுகள் அசைய முடியாத சூழ்நிலையையும் பணத்தை ஒதுக்க கற்பனை பண்ண முடியாத நிலையும் இருக்கின்றது. இதனால் நேட்டோவிற்காக ஒதுக்கக்கூடிய மொத்த தேசிய உற்பத்தியில் 5% அனைத்து நாடுகளும் இணைந்து எட்டி தொடுவதற்கே 2035 வரை காத்திருக்க வேண்டி இருக்கின்றது. அது மிக நெடிய காலமாக இருக்கின்றது. இப்போது 72 வயதை தொட்டுவிட்ட ரஷ்ய அதிபர் 80 வயதை தாண்டிய நிலையில் அப்பொழுது இருப்பார். எனவே இது காலம் கடந்த ஒரு செயல் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை பல தலைவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பதே தெரியவில்லை. உதாரணமாக ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் ஒரு தடவை வீரம் பேசுவது போல் இருக்கின்றது, இன்னொரு தடவை அமெரிக்கா செய்வதே சரி, அதன் வழியில் செல்வோம் என்பது போல் இருக்கின்றது, மேலும் ஒரு தடவை ஜெர்மனியை உறுதிப்படுத்துவோம் என்பது போல் இருக்கின்றது. இவருடைய நோக்கம் என்ன என்பதை சரியாக கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது என்பது அனஸ்போ ராஸ்முசனுடைய கவலையின் பிரதிபலிப்பாக தெரிகின்றது. ஆப்பிரிக்க நாடுகளில் ஜனநாயகம் தடுமாற்றமடைய தொடங்கிவிட்டது. ஜனநாயகம் அந்த கண்டத்தில் மிக இளைய ஒன்றாக இருப்பதனால் பல சூறாவளிகளை சந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஆப்பிரிக்காவில் தன்சானியா நாட்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. கடுமையான மோசடி நடைபெற்றதாக இப்பொழுது எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதுவரை 700 பேர் வரை கொன்று தள்ளப்பட்டிருப்பதாக பிரதான எதிர்க்கட்சியான சடிமா அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. நாட்டின் பெரிய நகர் சலாமில் 350 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த நகரமாகிய மாவானாவில் 200 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது போல தொட்டம் தொட்டமாக பல இடங்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பெரும் இழப்புகளை தன்சானியா தாங்க முடியாதென்றும் கூறியிருக்கின்றது. ஆனால் தன்சானியா இந்த நெருப்பில் இருந்து எப்படி மீண்டு வரப்போகின்றது என்பது தெரியவில்லை. பொதுவாக இவ்வாறான கலவரங்கள் மேலும் ஒரு மோசமான வன்முறையாளரிடம் அதிகாரம் சிக்கப்படுவதற்கும் சர்வாதிகாரம் தோன்றுவதற்கும் காரணமாக அமைந்துவிடும் என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்தியா அமெரிக்கா இடையே உறவு மலருமா? அமெரிக்கா பெரும் பாடுபட்டு வருகின்றது. அடுத்த 10 ஆண்டு காலத்திற்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இராணுவ ஒத்துழைப்பு உடன்படிக்கை ஒன்று ஏற்படுத்தப்பட இருப்பதாக அமெரிக்காவினுடைய போர்க்கள அமைச்சர் பேட் ஹெக்செட் தெரிவிக்கின்றார். இந்த ஒப்பந்தமானது முழுமையான இராணுவம் தொடர்பானது அல்ல. ஒன்று தகவல் பரிமாற்றம், இரண்டு தொழில்நுட்ப பரிமாற்றம் ஆகிய இரண்டு விடயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்தியா உலகின் முதலாவது குடித்தொகை கூடிய நாடு. அமெரிக்கா உலகத்தின் முதலாவது இராணுவத்திற்கு அதிக பணம் ஒதுக்குகின்ற நாடு. இந்த இரண்டு நாடுகளும் சேருகின்ற பொழுது அது புது பலமாக அமையும் என்று கூறிய அவர், தென்னாசிய கடல் பிராந்தியத்தில் சீனா ஆதிக்கம் செலுத்த முயல்வதும் வன்முறையாக அதற்கான முயற்சிகளை எடுப்பதும் தவறு, தவறு, தவறு என்று இந்தியாவினுடைய தலையில் பாலை வார்த்திருக்கின்றார். அதேவேளை இதற்கு இணையாக டொனால்ட் ட்ரம்ப் தென்கொரியாவில் எபெக் நாடுகளினுடைய தலைவர்களிடையே பேசுகின்ற பொழுது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அவர் தன்னுடைய நண்பர் என்றும் நல்லவர் என்றும் வல்லவர் என்றும் கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஆன பொருளாதார ஒப்பந்தமானது இன்னமும் கைச்சாத்திடப்படாமல் கிடக்கின்றது, அதற்கான வேலைகளை முடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அதை எப்படி முடிப்பது என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்த வரையில் சீனாவில் தடுக்கப்பட்டிருக்கின்ற சோயாவை இந்தியாவிற்குள் இறக்குவதற்கும் சீனாவில் தடுக்கப்படுகின்ற அமெரிக்க சோளத்தை இந்தியாவிற்குள் இறக்குவதற்கும் முயற்சி எடுக்கின்றது. இவ்வாறான இறக்குமதிக்கு இந்தியா இணங்குமாக இருந்தால் இந்திய விவசாயிகளினுடைய வாயில் மண்ணை அள்ளி போட்டதாக அமையும். ஏற்கனவே இந்திய விவசாயிகள் இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக பெரும் போராட்டம் ஒன்றை நடத்தி வெற்றி பெற்ற நிலையில் இருக்கின்றார்கள். எனவே நரேந்திர மோடி அரசு இதற்கு இணங்க மறுத்து வருகின்றது. பல விடயங்களில் நரேந்திர மோடி அவர்களை திருப்புவது மிகவும் கடினமானதுதான் என்றும், ஆனால் அதற்காக தாம் முயற்சி எடுப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற மோதலில் தான் நேரடியாக தலையிட்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இறக்குமதி வரியை 250% உயர்த்துவேன் என்று மிரட்டியதன் பின்னதாக 48 மணி நேரத்தில் போரை நிறுத்தினார்கள். 7 விமானங்கள் கீழே விழுந்தன என்றும் கோடிக்கணக்கான மக்களினுடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டன என்றும் அவ்வாறு காப்பாற்றப்படுவதற்கு தானே காரணமாக இருந்ததாகவும் அமெரிக்க அதிபர் தன்னுடைய சுய புராணத்தை பாடிக்கொண்டார். இந்தியா அமெரிக்காவிற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்றும் பாகிஸ்தான் இறங்கி கேட்டதனால் தான் யுத்தத்தை நிறுத்தியதாகவும் இந்திய மக்களுக்கு கூறியிருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக இந்திய அரசும் அமெரிக்க அரசும் நேரடியாக பேசி ஒரு சரியான அறிக்கையை வெளியிடாமலே இருதரப்பும் தான் நினைத்தவாறு பேசிக் கொண்டிருப்பது இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இதில் என்னதான் உண்மை என்பது இன்னமும் முடிவிற்கு வரவில்லை. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சிகள் இதற்காக பாராளுமன்றத்தில் பலத்த கலவரங்களை ஏற்படுத்தியதும் பழைய சம்பவமாகும். ஆனாலும் மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல இது தென்கொரியாவிலும் தூவி இருக்கின்றது. அமெரிக்க அதிபருக்கும் சீன அதிபருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்கள் முடிவடைந்த பின்னதாக சீனாவினுடைய குரல் அமெரிக்காவிற்கு மிக ஆச்சரியத்தையும் எதிர்ப்பையும் காட்டுவதாக அமைந்திருந்தது. அமெரிக்காவினுடைய அதிபர் சீன அதிபருடன் திரைமறைவில் என்ன பேசியிருப்பார் என்பதை அந்த பிரதிபலிப்பு காட்டியது. எபெக்கில் பேசிய சீனாவினுடைய வர்த்தக அமைச்சர் வாங் வென்டோ, நாங்கள் மீண்டும் காட்டு மிராண்டிகளினுடைய காட்டு தர்பாருக்குள் செல்ல விரும்பவில்லை என்று குறிப்பிட்டார். சீன வர்த்தக அமைச்சரனுடைய இந்த குரல் டொனால்ட் ட்ரம்ப் இருளில் பேசிய பேச்சுக்களுக்கு சீனாவினுடைய பதிலாக இருந்தது. காட்டு மிராண்டி அல்லது காட்டு தர்பார் காலம் என்றால் என்ன? மேற்கு நாடுகள் தாம் மட்டுமே அதிகாரம் செலுத்த இயலாத நாடுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருந்து குடியேற்றவாதம் என்கின்ற போர்வையிலே ஆக்கிரமித்து அவர்களுடைய செல்வங்களை சூறையாடியது மட்டும் அல்ல, அதற்கு தாமே தலைவர்கள் என்று அங்கிருக்கும் மக்களை அவமதித்து நடந்த நாடகமானது ஒரு காட்டு தர்பார் போன்றதுதான். இது போன்ற ஒரு காலத்தை மறுபடியும் கொண்டு வருவதற்கு சீனா ஒருபோதும் இணங்காது என்கின்ற தொனி பொருளை இந்த கருத்து தருவதாக இருக்கின்றது. பழைய குடியேற்றவாத காலத்து நீதியற்ற பக்கச்சார்பான ஒரு நிலைக்கு சென்றால் தான் அமெரிக்கா போன்ற நாடுகள் செல்வந்த நாடுகளாக தொடர முடியும் என்கின்ற கருத்தை இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கொண்டிருக்கின்றாரா? அவருடைய கடும்போக்குவாத கட்சியானது கூறுகின்ற கருத்தானது குடியேற்றவாத கருத்தாக இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இதற்கு எதிராக ரஷ்யா சீனா எடுத்திருக்கின்ற போர்க்கோலம் மிகப்பெரிய போர்க்கோலமாகவும் புதிய கலாச்சார புரட்சி போலவும் இருப்பதை இந்த கருத்து காட்டுவதாக இருக்கின்றது. கண்முன்னே சிறந்த வழி இருக்க எதற்காக காட்டு தர்பார் வழிக்கு போக வேண்டும்? பிரகாசமான ஓர் எதிர்காலம் தெரிகின்றது என்று சீன வர்த்தக அமைச்சர் கூறியது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு விமானத்தில் இறங்குகின்ற பொழுது சீனாவினுடைய உத்தியோகபூர்வமான பதில் போன்று அது வானில் ஒலித்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.